வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. இந்த வாரம் சூப்பர் சிங்கர் Juniors ல Grand Semi Finals Round நடக்குது. இதுல நம்ம சூப்பர் சிங்கர் ஷோல டாப் ஃபைவ்ல இருக்க போட்டியாளர்கள் எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு செம்மையா பாடி அசத்திருக்காங்க. இந்த சூப்பர் சிங்கர் ஷோல கனடால இருந்து வந்து இசையில ஏதாவது பெரிய அளவுல சாதிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்க நம்ம Senmayi அவர்கள் மியூசிக் டைரக்டர் ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களோட ஒரு கலக்கலான பாடலை தாறுமாறா பாடி செம்மையா அசத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் சூப்பர் சிங்கர் Juniors ஐ பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே கிராண்டா Semi Finals Round நடக்குது. இந்த ஷோல டாப் ஃபைவ் போட்டியாளர்களா இருக்க நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான kappis, ரித்திக், சூர்யா, Senmayi, அனிஷா இவங்க எல்லாருமே செம்மையா பாடி அசத்திருக்காங்க. இதுல ரித்திக் அவர்கள் ஏற்கனவே டைரக்ட் ஃபைனலிஸ்ட் ஆன நிலைமையில இந்த வாரம் மற்ற போட்டியாளர்கள் எல்லாரும் Semi Finals ரவுண்ட்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு பாடுறாங்க. இப்படி போட்டி போட்டு பாடுறதுல யார் வின் பண்றாங்களோ அவங்க இந்த சூப்பர் சிங்கர் ஷோவோட ஃபைனலிஸ்டா ஆறாங்க. இந்த சூப்பர் சிங்கர் ஜூனியர் ஷோவை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே பிரபலமா நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் ஃபேவரட்டா இருக்க போட்டியாளர் யாருன்னு பார்த்தா அது நம்ம கப்பீஸ்ன்ற Gaana Poovaiyar. அவர் இந்த வாரம் Semi Finals ரவுண்ட்ல ஒரு கலக்கலான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அசத்திருக்காரு. அது போலவே இந்த சூப்பர் சிங்கர் ஷோல வெளிநாட்டிலேருந்து வந்து இசையில ஏதாவது சாதிக்கணும்ன்ற ஒரு திறமையான போட்டியாளர் தான் Senmayi அவர்கள். இந்த கிராண்ட் செமிஃபினாலே ரவுண்ட்ல நம்ம Senmayi அவர்கள் ஹாரிஸ் ஜெயராஜோட இசையில வந்த தூது வருமான்ற பாடலை எடுத்து தாறுமாறா பாடி செமையா அசத்திருந்தாங்க. இந்த செமிஃபினாலே ரவுண்ட்ல நம்ம Senmayi அவர்கள் பாடி முடிச்சவொடனே அங்க இருந்த ஜட்ஜஸ் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. குறிப்பா Shankar mahadevan அவர்கள் பேசும்போது இந்த பாடல் ரொம்பவே கஷ்டமான பாடல், ஆனா நீ இதை எடுத்து ரொம்பவே சூப்பரா பாடியிருக்க, ஒரிஜினலுக்கு ஈக்குவலா பாடியிருக்கேன்னு சொல்லி அவங்கள ரொம்பவே பாராட்டி இருந்தாரு. நம்ம சூப்பர் சிங்கர் ஷோல வெளிநாட்டிலேருந்து வந்து பல அசத்தலான பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்துட்டு இருக்க Senmayi அவர்களை பத்தியும் இந்த கிராண்ட் ஃபினாலே ரவுண்ட்ல அவங்க கொடுத்திருக்க அசத்தலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.